ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆகஸ்ட் மாத ராசி பலன். ஆகஸ்ட் மாதம் கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள் ஆடி மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு, சாரி ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடிப்பெருக்கு. அன்றைய தினம் வந்து நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு மேற்கொள்வது சகல வித தோஷங்களையும் நீக்கி தரும். ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம். அன்றைய தினம் அம்பாள் வழிபாடு, ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது திருமணம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். ஆடி பத ஆகஸ்ட் பதினொன்று கருடாழ்வார் ஜெயந்தி. அன்றைய தினம் கருடன் வழிபாடு மேற்கொள்கிறது, பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது சிறப்பை தரும். பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு, அதாவது ஆகஸ்ட் பதினாறு வரலட்சுமி நோன்பு. அன்றைய தினம் விரதம் இருந்து அன்னை மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போது சகல வித ஐஸ்வர்யங்களும் பெருகும். இருபத்தி ஆறாம் தேதி கோகுலாஷ்டமி. புத்திர பாக்கியம் இல்லாதவங்க இந்த வழிபாடு மேற்கொள்ளும் போது அன்றைய தினம் பெருமாள் வழிபாடு மேற்கொள்கிறது, விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கடன், நோய் பிரச்சனை, எதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா கோகுலாஷ்டமி வழிபாடு வந்து மிக சிறப்பானது. நான் சொல்லியிருக்க இந்த விசேஷ தினங்களில் ஆலய வழிபாடுகள் செய்கிறது மிகச்சிறப்பான ஒரு வாழ்க்கை சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படின்னா, ரெண்டாம் அதிபதி பன்னெண்டில் இருக்காங்க, ராசியிலே இருக்காங்க. அப்போ குடும்பம் தொடர்பான சிந்தனை, வருமானம் தொடர்பான சிந்தனைகள் ஏற்படும். வருமானத்தை எப்படி பெருக்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள் ஏற்படும். குழந்தை வீட்டுக்காக நிறைய செலவினங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். சரி, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட மூன்றாம் அதிபதி இருக்கார், நாலாம் அதிபதியும் இருக்காங்க. சரி, அப்போ அதனால் வண்டி, வீடு, சொத்து இது தொடர்பான அலைச்சல், விரயங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கம்யூனிகேஷன் தொடர்பான செலவுகள் வந்து அதிகரிக்கலாம். அதாவது நம்ம ரீசார்ஜு அல்லது இந்த ஃபோனு இது தொடர்பான செலவினங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களோட ராசிக்கு பதினோராம் வீட்டில் குரு இருக்கார், இது சிறப்பான ஒரு அமைப்பு. கூடவே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஐந்தாம் அதிபதி இருக்கார், இது சிறப்பான ஒரு அமைப்பு. அப்போ பூர்வீகம் தொடர்பட்ட தொடர்பான நன்மைகள் ஏற்படும். குலதெய்வ அனுகிரகம் உண்டு, குழந்தைகளால் நன்மைகள் உண்டு. மனசில் எழக்கூடிய எந்த ஒரு சிந்தனையும் வந்து பார்த்திங்கன்னா சமுதாய அந்தஸ்தோடு நகரும். அதை வந்து மற்றவங்க மதிப்பாங்க. மொத்தத்தில் இந்த மாதம் வந்து ஒரு பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக இருக்கும். மனசில் எழக்கூடிய எந்த ஒரு காரியமும் வெற்றி நோக்கி நகரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்க தொழிலில் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வேலைக்கு போயிட்டுருக்கவங்களுக்கு வேலையில் ரெகக்னேஷன் நல்லாயிருக்கும். வேலையில் வந்து பார்த்திங்கனாக்கா முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் தான். மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக இருக்கும். சிவன் வழிபாடு கூடுதல் நன்மையும் சிறப்பையும் உங்களுக்கு தரும். அதுவும் நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வர்றதுனால அன்றைய தினம் முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. மற்றபடி இந்த மாதம் பல சிறப்புகளை தரக்கூடிய நல்லதொரு மாதமாக நிச்சயமாக அமையும். நாடும்.